நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல்தானே நிரந்தரம். ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? 360 திரு வணக்கம். Like done. நீங்கள் தான் first like. Thank you, thank you. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு? இனிய இரவு வணக்கம். இந்த ஆளையே காணும். என்னோட பேர் Anbu🌹jaya. என்னோட பேர் ஜெயா. இன்னொரு பேரும் இருக்குது. ஒரு நாய் என்னை சொறின்னு வச்சிருக்குது பேர். சொறியாமா சொறி. அது முறையை பார்த்தாலே உக்காந்துருக்கிறவங்க கூட எந்திரிக்க மாட்டான். எனக்கு பேர் கருங்குரங்கு நாய். மூஞ்ச பார்த்தாலே எப்படி உட்காந்துருக்கிறவங்களும் எந்திரிக்க மாட்டாளுங்க.
அக்கா தம்பி அருணாக்குடி. ஐயையோ மாடல் இல்லையே, வந்துட்டியா நீ? இல்லையே, அவங்க அனுப்பி விடலப்பா. அக்கா ஃபோட்டோ ப்ளீஸ். இல்லைப்பா ஃபோட்டோ நான் என்னப்பா பண்ணுறது? எப்படியாவது நான் ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணி இன்னொரு டைம் போடுறேன். ஷார்ட்ஸ் வீடியோ கூட போடுறேன். அதில் வந்து நீ கமெண்ட் பண்ணு, சரியா? இப்போ இல்லை, அவங்க அனுப்பி விடலை அருணாக்குடி. இவ்வளோ அழகான பேர், எனக்கு பேர் இருக்கும்போது இதுதான் பேர் வச்சுருக்கான். அவன் கருங்குரங்கு மாதிரி இருப்பான், கருங்குரங்கு. பார்க்கணுன்னா சொல்லுங்கள், ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன், போட்டு விட்றேன். எனக்கு பேர் வச்சு இதில் சொல்லியிருக்காங்க பேர். அவன் முறையில் போட்டு நாய் பிடுங்க. ம். அவங்க ஆத்தாக்காரி வந்து அவங்க அப்பான்ட்ட போயிருப்பான் போல இருக்கு. பேர் வச்சுருக்கான் எனக்கு. ஐடி லாகின் பண்ணி வச்சா தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டான். பைத்தியக்காரங்க முன்னாடி. எங்கே போனீங்க தம்பி? நான் அனுப்பிவிட சொல்லி நாளைக்கு உங்களுக்கு தரேன், சரியா? ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறேன், அதில் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு ஃபோட்டோ ப்ளீஸ். நாளைக்கு அருணாக்குடி. கொடுக்க வேண்டிய காசை கொடுத்த பாடில்லை 15,000. மற்றதெல்லாம் லிஸ்ட்டு போடுது. இது குழு காசு வாங்கின கடனை கொடுக்க தெரியல, வக்கு இல்லை வக்கத்த நாய். இதெல்லாம் பேச வந்துட்டு தம்பி அருணாக்குடி மாடல் போடுறேன்ப்பா நாளைக்கு. சொர்ண மானம் வைக்கிறதா போட்டு தூக்கி போட்டுடணும். நாய் பீத்திங்கிற மாதிரி வாங்கி தின்னுபிட்டு இப்போ பாரேன். இது பேசுது, இது லா பேசுது. ஏமாத்துறது ஊரை வளைச்சி போடுறது போல இருக்குது. இது ஒரு கோஷ்டி கிளம்பிருக்கு. காசு குழு கடன் வாங்குறது, கடன் வாங்குற மாதிரி வாங்கிட்டு அந்த காசை கட்ட முடியாத இது வேறு செலவில் கொண்டு விட்டுரும். இதெல்லாம் நான் யாரோட காசு அவங்க காசெல்லாம் நான் ஒரு ரூபா காசு கூட ஏமாத்தலை. இதெல்லாம் செலவில் கொண்டு விட்டுரும்.
கடவுள் இருக்கானா என்னன்னு தெரியல. உண்மையான கடவுளாக இருந்தாக்கா என் காசை வாங்கி ஏமாத்துறதுக்கு நான் இவ்வளோ நாளாக நான் அதுக்காக நான் ஒன்றுமே இது பண்ணாமல் இருந்தேன். வரும், நம்ம காசு வந்துடணும், நம்ம நகையை கொடுத்துட்டோம் காசு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் சைலண்டாக இருந்தேன். என்னை ஏமாற்றணும்னு நினச்சி அந்த காசு மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் வேறு செலவு விடும். நான் வாங்கிட்டேன்னா பரவாயில்லையே, வாங்கலையே. சொரணக்கட்ட தீய நாய். தம்பி அருணாக்குடி மாடலு, தம்பி அருணாக்குடி மாடலு வீடியோ போடுறேன் போடுறேன். எத்தனை போடாமல் எங்கே போயிட போகிறேன்? நேற்று போட்டிருப்பேன், நேற்று போட முடியல. Good evening madam. டாக்னாயி வா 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 வா.
ஏன் போயிட்டு அந்த பிஸியில் இருந்துட்டேன்.
டெத்துக்கு போயிட்டு வந்தேன் நேற்று. அந்த இதில் டெத் ஆகிட்டேன் நேற்று ஒன்று, அதனால. Hi hi hi, how are you madam? I am fine. இனிய இரவு வணக்கம். நன்றாக இருக்கிறீர்களா? வீட்டில் அனைவரும் நன்றாக இருக்கிறீர்களா? ரெத்தீஸ்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. Thank you thank you thank you சொல்லிட்டேன். நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? தியாஸ் குட்டி எப்படி இருக்காரு? Madam I am like a டானாய். ம் சரி சரி madam, thank you thank you thank you. எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க.
லைட் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆமா, நான் பண்ணலையே. நீ போட்டு உங்களுக்கு வெறி என்னைக்குமே நல்லா தான் இருக்கும். ஒரு ஒரு நாள் அந்த மாதிரி குட்டை குழப்பமா இருக்குல்ல, குழப்புறது அது மாதிரி ஒரு இது நம்ம இருந்தாலும் நம்மளை தேடி வில்லங்க வந்துடுது. சைலண்டாக நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிருந்தாலும் வில்லங்க ஏதாவது வந்துடுது. என்ன பண்ணுறது? You are super. Thank you thank you. ம்.
பண்ணலாம், நாளைக்கு போடலாம் அந்த வீடியோவை.
இந்தா நான் எடுத்து வந்திருக்கேன் பாரு, கஷ்டப்பட்டு எடுத்து
அருணாக்குடி மாடலு. அது நேற்றுலேருந்தே கேட்டுட்டு கிடக்கான் அருணா மாடல்னு.
வந்து.
வேண்டாம், அது வேண்டாம், வேணாம். இப்போ ஃப்ரண்ட் கேமரா தான் உங்களுக்கு, பேக் கேமரா விழுவாது.
ஏன்
ஃப்ரண்ட் கேமரா வந்துட்டு நல்லா தெரியாது. இப்போ வேணா, ஃப்ரண்ட் கேமரால தான் இருக்குது, பேக் கேமரா இல்லை. சொல்லிட்டேன், வராது. சொல்கிறேன் கேளு.
மாடல்
ஆமாம், இதுதான் அருணாக்குடி மாடலாமா, பார்த்துங்க.
ஆறுதல் அருணாக்குடி மாடல்.
அருணாக்குடி, இதுதான் அருணாக்குடிப்பா. எப்பா குமார், இதாப்பா அருணாக்குடி, பார்த்துக்கப்பா.
ஆறுதலுக்கு அருணாக்கொடி போட்டிருக்கோம்.
சரி, ஓகே. பேக் கேமரா எடு.
நாளைக்கு வந்து செம்மையான அருணாக்கொடி வரும்.
பேக் கேமரா மட்டும் தான் வரும், ஃப்ரண்ட் கேமரா வராது.
ஏன் மூஞ்சி தெரியுமே, கவுத்தரவா?
இல்லை, நீ கவுக்கலாம் வேணாம். அந்த நான் சொல்கிறது விடு. அவ்வளோதான், போங்க.
ஓ
இவ்வளோதான், இவ்வளோதான். ம் ம் மெசேஜ். நாங்கள் அனைவரும் நன்றாக உள்ளோம். தியாஸ் குட்டி சூப்பராக உள்ளான். இன்னொரு லைவில். ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. கொட்டா madam, give punishment to hair டாக்னா.
இவர் தெரியாம ஊத்திட்டுமா, அதை எப்படி மாற்றி வச்சிருக்கேன் பாரு.
ஐயோ ஐயோ, அழகா இருக்கானா. ஓகே, என்ன என்ன பண்ணுறது? என்ன உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது? ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுப்பாப்பா.
நோட்ல
ம்
100 தடவை ஓம் முருகான்னு எழுத சொன்னேன்.
ம் நோட்டில் 100 டைமு ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகான்னு எழுதணும். எழுது பார்க்கலாம். டாக்குநாயி 100 டைம் எழுதணும். எழுதிட்டு வாங்க. நான் ஒரு 9 மினிட்ஸ் தான், 9 மினிட்ஸ் தான் லைவு, அவ்வளோதான். 9 மணிக்கெல்லாம் லைவ் க்ளோஸு. எப்போதும் 8 மணிக்கு லைவ் போடலான்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம். பர்மிஷன் கிராண்டடோட வர்றேன். கொடுத்த காசை கேட்டோம்னா ஊரு பூரா அதையும் இதையும் சொல்கிறது. இது ஒரு பொழப்பு. ஏன்னா காசு கேட்குறோம்ல, அதனால் இது சொன்னாக்க கேட்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வர்றது வராத இருக்காது, எல்லாருக்கும் வர்றது வரதான் செய்யும். தேவையில்லாத பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் போயிட்டு உங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்கள்.
லைவ் முடிச்சுட்டு எனக்கு தர்றியா?
சொரியாம்மா சொரி. என் பேர் வச்சான்ல கேனப்பைய.
ஆ லைவ் முடிச்சுட்டு தர்றியா?
ம் ம் என்ன வேணும்? ஃபோன் வேணுமா மேடம்?
ம்
ஓம் முருகா.
பண்ணிட்டு கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே ஓகே, ஓம் முருகா 100 டைமு எழுதுங்க எழுதுங்க. 1 2 3 ஆ 3.
4, 5, 6. அதே இது போடக்கூடாது. அந்த மாதிரி ஓ முருகா ஓ முருகான்னு லைவ்ல அந்த மாதிரி போட்டாக்கா ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து நோட்டில் எழுதுங்க ஓ முருகா ஓ முருகான்னு சொல்லிட்டு. லைவ்ல ஒரே கமெண்ட்டு ஓ முருகா ஓ முருகான்னு போடக்கூடாதான். நீங்கள் 100 கமெண்ட் போடுவீங்க, அது மாதிரி போடக்கூடாதான். ஹாய் வாத்துக்குட்டம் எம்மா வாங்கம்மா ஜோமா. ஹாய் ஜி வாங்கம்மா. எப்பா என்னம்மா புதுசாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. இப்போ ஜீவா மேடம் ஓ முருகா. ஐயோ இதெல்லாம் போடக்கூடாது. சொல்லுங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கிறீங்கம்மா மேடம்? நலமா ஜி? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன நலம் ஜி? என்னது என்னம்மா நலமா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் ஒரு சில பேர் நல்லா தான் இருக்கிறோம். அமௌண்ட் எடுத்தாச்சா ஜி? இன்னும் இல்லை. எங்கே அமௌண்ட் எடுக்கிறது? நம்மளை எங்கே அமௌண்ட் எடுக்க விட்றாங்க? அதுக்குள்ளே தான் அவங்க இது அறந்து விடுதுன்றாங்க. இதில் எதுவும் போய் போட்டோம்னாக்கா இதில் தான் சம்பாரிச்சிடறோன்றாங்க. என்றைக்கு நான் மெம்பர்ஷிப்பு போட்டேன்னு தெரில. மெம்பர்ஷிப்பு பேசுனீங்களா? ஏம்மா வேண்டாம்மா, யாரோட பேச்சும் நம்மளுக்கு தேவையில்லம்மா. நம்ம சைலண்டாக இருந்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும். நம்ம இது நான் என்றைக்குமேம்மா, நான் என்றைக்குமே வந்துட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் போடும்போது ஜோமா என்னைக்காவது மெம்பர்ஷிப் லைவ் நான் போட்டிருக்கேனா? நான் போய் உடம்ப காட்டி மெம்பர்ஷிப் லைவ் போட்டேனா? ஒரு தேனாய் வந்து சொல்லுது, என்றைக்கோ நான் மெம்பர்ஷிப் லைவ் போட்டேன்ட்டு. காட்டி மெம்பர்ஷிப் வாங்கினேன்னா சூப்பர் சாட் வாங்கினானாமா. அது யாரோ இப்போ எல்லாம் பண்ணுறாங்க. நம்மளுக்கெல்லாம் மெம்பர்ஷிப் லைவ்னா என்னன்னு இதில் வந்து ஒரு ஆப்ஷனே கிடையாது. அந்த ஒரு இதில் நான் போட்டதே கிடையாது. என்னோடய செல்லுலேருந்து அந்த இதே வச்சதே செட் பண்ணவே இல்லை. யார் சொன்னது? அது ஒரு நாய். அது என்ன பண்ணுறது? அது ஊர் மேய்ஞ்சிட்டு கிடக்குது. அது அப்படி சொல்லுது என்னைய வந்து. பேட் கமெண்ட்ஸு இக்னோர். அதை பேடு கமெண்ட்ஸ் இல்லைம்மா, அது பேடு கமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் எனக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. ஒரு நாய் சொன்னுச்சு எனக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி வந்து. நானே இப்போ கேட்டேன், நானே காதால் கேட்டேன். என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தோசை தான் மேடம். ஓகே.
குட்டீஸ் நலமா? எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. சூப்பராக இருக்காங்க. உங்களுக்கு என்ன? பாப்பா இங்கே இருக்காங்க.
நல்லா இல்லை, கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு,
ஆமாம், ஜலதோஷம் பிடிச்சிருக்கான். தம்பி அம்மா வீட்டில் இருக்கான்.
கோல்ட் ஆயிடுச்சு.
நேற்று தான் வந்தான். முந்தா நாளும் வந்தான். நேற்று தான் பிறந்த நாள் அவருக்கு. அதுக்கு தான் சொல்கிறாங்க. அவனுக்கு பிறந்த நாள் அதுமா அவ்வளோ பேச்சு. ஆமாம், அதான் சொல்கிறேன். என்னது, பாயும் பாயும் லவ் பண்ணுவாங்களாமா. அந்த மாதிரி விட்டுருக்கானாம். அவன் அதை லவ் பண்ணுறதுக்கு இவங்களை கூப்பிட்டுருக்குறாங்க போல இருக்கு. பொம்பளை கிடைக்காம கூப்பிட்டுருக்கலாம்னு நினச்சிருக்கேன். நல்லா இருக்கேன் பாப்பா. பாப்பா உடனே பாப்பா நல்லா இருக்கேன் பாப்பா. பாப்பா நல்லா இருக்க, நல்லா இருக்கா பாப்பா?
நான் கேட்கவே இல்லையே நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு.
அந்த இருக்கே பாப்பா.
இருந்தாலும் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல,
நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்களாம்.
நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருங்க. எல்லாத்தையும் போய் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
புடவை செருப்பெல்லாம் வாங்கி கொடுக்கும் போதெல்லாம் என் பொண்ணு நல்ல பொண்ணாக தெரிஞ்சிச்சு, அருமையாக தெரிஞ்சிச்சு. பாப்பா ஸ்டடி எப்படி போகுது? நல்லா போகுதுமா. அது என்ன கண்ட நாயும் ஒன்று ஒன்று என் பொண்ணும் என் பிள்ளையும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு கிடக்குது. ம்.
ஆமாங்க,
அது ஆம்பளை பிள்ளை எங்கேனாலும் ரோட்டில் படுத்து கிடந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பிரச்சனை கிடையாது.
அவங்க புள்ள
ஒரு பொண்ணுன்னா வந்து எப்படி பேசணுன்ற ஒரு இது இருக்குது பொம்பளை பிள்ளைய வந்து. ஆம்பளை பையன் எங்கேனாலும் ரோட்டில் போய் அவன் நரமணமாக போனால் கூட யாரும் எதுவும் சொல்லி கண்டுக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு பொம்பளை பிள்ளைலாம் அப்படிலாம் பேசக்கூடாதுல்ல. Madam bye bye bye. Okay okay bye bye. புரியலை யார் பேசுறது? பேசுகிறவங்க பேசுகிறாங்க. ஒரு ஒரு நாயெல்லாம் இருக்குது பேசுகிறதுக்கு, பேசுகிறதுக்கு ஆளாக இல்லை. நிறைய நாய் பேசுது அந்த மாதிரியே. என் பேர் வந்து சொரியான். அவன் ஒரு நாய் பேச அவன் வந்து சொரியாமா என் பேர். Like thank you thank you. நானும் பேசணும்னு நினைக்கிறேம்மா, ஆனால் பேச முடியல. எப்படி பேசுறதுன்னு தெரியல உங்ககிட்ட. இவங்க வந்து பார்த்தாங்க விளக்கு பிடிச்சிக்கிட்டு என் பொண்ணையும் என் பையனையும். ஒருவேளை கூப்பிட்டுருப்பான் போல இருக்கு. கூப்பிட்டதுனால வரல, அதனால தான் வேறு பையனை போய் பார்த்துருப்பான் போல. யார் பேசுகிறா? ஃபஸ்ட்டு லெட்டர் அது வேண்டாம். அதை ஏன் அதை நான் சொல்லிக்கிட்டு, அது நல்லா நீ கெஸ் பண்ணு, உனக்கே தெரியும். சரியா? ஓ ம். நான் யாரோட பேச்சுக்கும் போகிறதில்லம்மா. நான் பாட்டுக்கு செவினேன்னு என் லைவு, நான் லைவை சரி ஷார்ட்ஸு எதுவுமே போடுறதில்ல. என் வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டுருக்கேன். யாரை பற்றியும் பேச மாட்டேன். எங்கே வா, எங்கே வந்து பேசுகிறாங்க? பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க.
இங்கே வந்தெல்லாம் பேச மாட்டாங்க. இங்கே வந்து பேசுனாங்கன்னா நறுக்கிடுவேன். நேராக பேசினா நறுக்கிட மாட்டாங்களா? இல்லை ஃபோனை போட்டு கேட்கணும். அதுதான் மனுஷன். நான் அழகாக ஃபோனை போட்டு கேட்டேன். அதுக்கு துப்புல பிளாக் எடுத்து விட்டுட்டு கேளு, நீ வா வந்து பேசு, அங்கே இருந்துக்கிட்டு பேசுகிறது எதாக இருந்தாலும். நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஊரில் போய் பஞ்சாயம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பஞ்சாயத்துக்கு கொடுத்து எல்லாம் இது பண்ணலாமான்னு தான் பார்த்தேன். எங்கள் வீட்டில் தான் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை, எதுக்கு சிரிக்கி அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு நான் விட்டுட்டேன். எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்லாம் எல்லாத்தையும் நான் பேசி எல்லாத்தையும் என்னோட இதெல்லாம் நான் சமாளிச்சுக்குவேன். நான் நல்லா இருக்கக்கூடாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் நல்லா இருக்கக்கூடாது, வீணாக போயிடணும் அப்படின்றது தான். எவனோ வந்து லைவ்னு இருக்குன்னா வச்சுக்கோங்க, பப்ளிக்கில் இருக்குது. நான் லைவ் போகிறேன்னா எவனாவது பேடு கமெண்ட் போட தான் செய்வான். எனக்கு நிறைய போட்டாங்க தான். நான் எத்தனை டெலீட் பண்ணிட்டு போனேன். டெலீட் பண்ணிட்டு போகணும், பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்காக உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு நான்லாம் என்றைக்குமே அந்த இதுக்கெல்லாம் இருக்க மாட்டேன். அதுக்கு ஒரு லைவை போட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு இவங்க தான் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்க, அவங்கள பற்றி பேசுறவங்கள, அது எனக்கு அவசியமே இல்லை. ஏன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். எனக்கு எத்தனை பேர், 100 பேர், 150 பேர், 200 பேர் வரைக்கும் லைவ்ல வந்தாங்க ஃபஸ்ட்லாம். அவ்வளோ பேடு கமெண்ட் இருக்கும். எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட 1000 கமெண்ட்னாலும் இருக்கும் பார்த்துக்க. என்னால் படிக்க கூட முடியாது. சரி விடுங்க, டென்ஷன் வேண்டாம். அந்த அளவுக்கு இருக்குமா எனக்கு. அதெல்லாம் நான் யூடியூப் பப்ளிக்னு வந்துட்டோம்னா, சோசியல் மீடியானா எல்லாத்தையும் தொடச்சி குப்பையில் போட்டுறது வந்து லைவ் நடத்தணும்னா நடத்தணும். இல்லைன்னா அப்படியே லப லபன்னு கத்திக்கிட்டே தான் இருக்கணும். நான் அதுக்கு தான் பார்த்தேன். சொன்னாங்க எனக்கு, நான் அதை கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேன். பார்த்தது அந்த இதில் இருந்துச்சு. சரின்னு அதோட விட்டு அதை நம்மளுக்கு ஏன் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே தூக்கி பிளாக் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் இதில் போய் எல்லாத்தையும் பண்ணி விட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே வராது. நம்ம போய் பார்த்தா தானே. நம்ம போய் பார்க்கலன்னா இப்போ நானே இருக்கேன், என் லைவை நீ வந்து பார்த்தா தான் நான் என்ன பேசுகிறேன்னு உனக்கு புரியும். நீ பார்க்கலன்னா நான் என்ன பேசினாலும், யாரை பற்றி எது பேசினாலும் நம்மளுக்கு புரியவே புரியாது. யார் பேடு கமெண்ட் போட்டான்னா, யார் நல்ல கமெண்ட் போட்டான்னா, யார் யாரை பேசினா என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி தான் நான் போயிட்டுருக்கேன். இதுவே இந்த லைவெல்லாம் வந்து சும்மா எனக்கு லைவ் போட்டு இந்த யூடியூப்பில் இதுதான் வச்சு தான் நான் இது பண்ணணும் எனக்கு அவசியமே இல்லை. என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். நான் ஏதோ இதில் ஏதாவது பரவாயில்ல, ஏதாவது வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்லாம் என்னோடய ஐடியாலாம் இருந்துச்சு. இப்போல்லாம் எனக்கு அந்த ஐடியாவே இல்லாத போயிடுச்சு. எனக்கு தேவையில்லை, எதுவுமே வேண்டாம், இப்படி அப்படின்னு போட்டு நம்ம இப்படி தான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படி தான் இதாக இருக்கணுமா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள வச்சுட்டு நான் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டுருக்கேன். இப்போ திடீர்னு இடையில வந்தது தான், அதனால தான் சொல்லிட்டு லைவே நான் போட்டேன். இல்லைன்னா நான் போட்டிருக்கவே மாட்டேன். செவனேன்னு இருப்போம் நம்ம பாட்டுக்கு. தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாமல் ஒரு வம்பு வரும். நான் கடவுள் சத்தியமாக நான் போய் எந்த யாருக்குமே யாரோட லைவ் பக்கமே போக மாட்டேம்மா. நான் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
தெரிஞ்சவங்க கூட தான் எவ்வளோ பண்ணலாம். தெரியும்னா யோசிச்சு பார்க்கணும். நம்மளாம் நான் வேற யாரு வேற யாருன்னு யோசிச்சு பார்க்கணும். முன்னாடி இருந்தவங்களுக்கு கூட எல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, பேசுவாங்கல்ல. அதெல்லாம் புத்தி இருந்தால் ஏன் இந்த மாதிரி வந்து பேசுது? எப்படி காசு வாங்கி எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருக்கோம். எப்படி எப்படி வாங்கிட்டு நம்ம கிரிமினல் மைண்டுமா, நம்மளுக்கு இதெல்லாம் தெரியல. கூட இருந்தே குள்ளு பெருக்கிறது கிரிமினல். எனக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கிறேன். தெரியாமல் இந்த அளவுக்கு ஏமாந்து காசை கொடுத்து விட்டு குழுவிலேருந்து லோன் எடுத்து கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஏமாந்துட்டு உட்காந்துருக்குறேன். அதுக்கெல்லாம் வாக்கரிசி போட்டுட்டேன். கொடுத்துட்டா அது நல்லாயிருக்கும், கொடுக்கலன்னா நான் இன்னும் பேச தான் செய்வேன். நீ இன்னும் எங்கே வேணாலும் போ. வணக்கம் வணக்கம் இப்ராஹிம் ஹூல், வணக்கம். யாருக்கும் ஒரு நாதி இல்லை. அடிச்சு போட்டால் அதை கேட்குறதுக்கு நாதி இல்லாத கிடக்கு நாதி எத்தனை நாய். குத்து கொலை பண்ணி போட்டு போனாங்க கூட ஒன்றுமே தெரியாது. ஒரு நாள் ஆகிறியா இல்லைன்னு பாரு அந்த இதில். ஆல்ரெடி நீ செத்துட்ட, நீ ஒன்று செத்தமா படிச்சு என்ன பண்ண போகிறாங்க? பிள்ளைங்க தெரு மண்ணள்ளி வச்சுச்சு பிறகு திங்கிற தட்டில் வந்து சோத்தை தான் திங்கிதான் தீய தான் திங்கிதான் தள்ளி நாய். போயா தோசை தான் சாப்பிட்டு பசிக்கு. எனக்கு தலை வலிக்குது பாப்பா.
அப்போ தோசை சாப்பிட்டாரு.
நான் சாப்பிடாம கூட எனக்கு சுடு தண்ணி மட்டும் போடு, சுடு தண்ணி மட்டும் போடு, அதில் ஜீரகம் போட்டு கொடு போதும். பால் அன்னைக்கு எடுத்து காலி பண்ணிட்டேன், நானே பால் காய்ச்சி குடிச்சிட்டேன்.
மதியானமும் சாப்பிடலை. அப்புறம் நீ அல்சர் வந்து கிடக்காத.
அது வயிறு வேற கத்துது. சாப்பிடல பரவாயில்ல, அதனால நான் ஒரு ஒரு வேளை தானே சாப்பிடல, செத்தா போயிடும்.
ரெண்டாவது வேலை இது.
ரெண்டாவது நாளா காலைல 2 தோசை சாப்பிட்டேன்ல, போதும் அது.
ஒழுங்காவே சாப்பிட்றது இப்பெல்லாம்.
அம்மா கை வலிக்குது. கூப்பிடு வந்துட்டு வாடா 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 வாடா, இன்னொரு 30,000 இருந்தால் கொண்டு வாடா, நம்ம எங்கேயாச்சும் போவோம், நான் கூட்டி விட்டுறேன் அப்படின்னு.
போ பாப்பா, சுடு தண்ணி மட்டும் போடு. இப்படியே கடை, ஒரு மயிறு கூட பிடுங்க முடியாது நீ போ.